இங்க இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா கொடுக்குறாங்க. ஒரு ஸ்டெமி ஒரு சிஸ்டம் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். யாருக்குன்னா நைட்லவோ இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்தால், ஹார்ட் இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் இங்கிலிருந்தா ஜெயதேவா ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸ்டெமி சிஸ்டம் இருந்தால் கூட நீங்கள் அங்கே டாக்டர் கிட்ட கேட்டிருந்தா அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எந்த எமர்ஜென்சி வந்தால் கூட இங்கே வெளியூருக்கு போகக்கூடாது, இங்கேயே அங்கே உங்கள் இனிஷியல் ட்ரீட்மெண்ட். அது ஒரு கோல்டன் அவர். அப்படி அந்த கோல்டன் ஹவரில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ஹார்ட் அட்டாக் வந்தால் கூட எதுவும் ப்ராப்ளம் ஆகுறதில்ல. ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கூட அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்டெமி சிஸ்டம் ஜெயதேவா ஹாஸ்பிட்டல் மூலமாக என்டையர் கர்நாடகாவில் ஒரு 50 தாலூக்கில் பண்ணியிருக்காங்க. அது KGFல கூட இந்த சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெமி அந்த யாருக்குன்னா ஒரு மைல்டு ஹார்ட் அட்டாக் இருந்தால் இல்லை ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் அந்த கோல்டன் ஹவரில் வர ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவருக்கு திருப்பி அது அப்புறமா எந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தா கூட ப்ராப்ளம் இருக்கிறது இல்லை. அந்த ஒரு சிஸ்டம் கூட KGFல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. டாக்டர்ஸ் வந்த உடனே உங்கள் ப்ராப்ளம் 50% சால்வ் ஆகும். திருப்பி நீங்கள் ரோட்ஸ் பற்றி சொல்லியிருக்கீங்க. இப்போ இதுக்கு முன்னால் இந்திரா அக்கா ஒரு கவுன்சிலர், இப்போ 5 வார்டுக்கு கூட ஒரு அம்மா மதர்லி கன்சர்ன் அம்மா மாதிரி தான் சர்வீஸ் பண்ணு. எங்கே எங்கே ரோட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது கண்டிப்பாக நாங்கள் அந்த ப்ரப்போசல் எடுத்து நெக்ஸ்ட் அந்த ரோட்ஸ் எங்கே உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது டெய்லி ட்ராவலர்ஸ்க்கு ஏரியாக்காருக்கு அதை நாங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிறோம். அது அப்புறமா ஏரியாவில் வந்த உடனே ஐயா பெரியவர் அவங்களுக்கு ரமணி ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிற ப்ராப்ளம் பற்றி ஏரியா மக்களுக்காக இந்த ப்ராப்ளம் பற்றி அவர் பேசியிருக்கிறாங்க. ஏரியா மக்களுக்காக யூத்ஸ் கூட பேசியிருக்கிறாங்க, நீங்கள் கூட தாய்மார்கள் கூட பேசும்போது சொல்லியிருக்கிறீங்க, லைட் ப்ராப்ளம் இருக்குது, திருப்பி டாய்லெட்ஸு புதுசு கண்டிப்பாக 100 years or 50 years old toilets நாங்கள் டெமாலிஷ் பண்ணி ஒரு ஒரு ஏரியாவில் நாங்கள் கண்டிப்பாக புதுசு டாய்லெட் இல்லை ரினோவேஷன் இல்லை ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி உங்களுக்கு அது யூஸ் பண்ண மாதிரி கண்டிப்பாக அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ணுவோம்.
டாய்லெட் ஆமாங்க. அது எங்க ஏரியா பெருசுங்க மேடம். அது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதில் ஃபர்ஸ்ட் கொடுங்க.
பேசிட்டார் மேடம், பேசிட்டார்.
சரிம்மா, ஒரு ஏரியாவில் நாங்கள் 2 இடத்துல 3 இடத்துல புதுசோ இல்லை ரினோவேஷன்ஸோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம்.
சரிங்க.
டாய்லெட்ஸ்க்கு ப்ரியாரிட்டி, கிளென்லினஸ்க்கு நாங்கள் ப்ரியாரிட்டி. இப்போ குடிக்கிற தண்ணி வந்திருக்குது, அது அப்புறமா ஃபர்ஸ்ட் டாய்லெட்ஸு, அது அப்புறமா பார்க்ஸு, அது அப்புறமா லைட்ஸு. அப்படி ஒரு வார்டில் 5 ப்ராப்ளம் இருந்தால் கூட priority is given to top 2 issues.
Thank you.
அப்படி நாங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிற ப்ராப்ளம்ஸை எழுதி அதில் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எதுக்கு? டாய்லெட்ஸ்க்கு.
டாய்லெட்
அது அப்புறமா யூத்ஸ் ஒரு ஜிம் ரூம்காக கேட்டிருக்காங்க.
இது அது எடுத்துட்டு
ஒரு 2 பார்க்ஸ் இருக்குது. ஒரு பார்க்கில் நாங்கள் எக்ஸசைஸ் மிஷினரிஸ் போடுறோம், இன்னொரு பார்க்கு க்ளீனிங் பண்ணி வாக்கிங்காக யூஸ் பண்ணுறதுக்கு, அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்து ஒரு இப்போது ஊர் பார்த்தா உங்களுக்கு அழகாக இருக்குதா?
சரிங்க.
ஊரு பார்த்தா எப்படி இருக்குது?
KGF ஊர் பார்த்தா அழகா இருக்கா உங்களுக்கு?
KGF ஊர் எப்படி இருக்குது உங்களுக்கு?
இப்போ நல்லா இருக்குங்க மேடம்.
இப்போ நல்லா இருக்குதா? இங்கே ஒரு
ஜெகஜோதி எங்கே இருக்கிறாங்க? அண்ணன் லட்சுமி எங்கே இருக்கிறாங்க?
இப்போ இண்டஸ்ட்ரீஸ் வந்தா உங்களுக்கு குஷி ஆகுறதா இல்லையா? மனசுக்கு
என்ன மேடம் இப்படி ஒரு கேள்வி வைக்கிறீங்களே, அதை விட குஷி வேற எதுவுமே இல்லைங்க மேடம் எங்களுக்கு.
எதுவுமே இல்லையா? பெமல் அக்கத்து பக்கத்துல தான் ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வருது.
சரிங்க மேடம்.
1000 ஏக்கரை இண்டஸ்ட்ரீஸ்க்கு ரிசர்வ் பண்ணிருக்கிறாங்க. ஊரு நல்லா இருந்தா, ஏரியா நல்லா இருந்தா யாருன்னா வருவாங்க.
நீங்க நல்லா இருந்தா எல்லாம் சரிங்க மேடம் எங்களுக்கு.
Very madam.